ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்றியுள்ளார். இந்த விசேட உரையானது நேற்றிரவு 7:30 மணிக்கு லத்திரனியல் ஊடகங்களில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக கடந்த 21ஆம் தேதி நடைபெற்ற வாக்கெடுப்பில் அனுரகுமார திசாநாயக்க 57,40,179 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். பொது தேர்தல் குறித்த சுற்றறிக்கைகள் இன்று வெளியிடுவோம். ஜனாதிபதி தேர்தலை சிறந்த முறையில் நடத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்கியதை போன்று பொது தேர்தலையும் நடத்துவதற்கு அரசு துறைகளினதும் நாட்டு மக்களினதும் ஒத்துழைப்பை எதிர்பார்க்கின்றோம் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்தார். தேர்தல் ஆணைக்குழுவின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவித்ததாவது, அரசியலமைப்பின் 70வது புறப்புரை பிரகாரம் ஜனாதிபதியை பொறுப்பாக்கப்பட்டுள்ள தத்துவங்களுக்கு அமைய மற்றும் 1981ஆம் ஆண்டு முதலாம் இலக்க பாராளுமன்ற தேர்தல் சட்டத்தின் 10வது பிரிவின் விடயதாரங்களுக்கு அமைய 9வது பாராளுமன்றம் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை கலைக்கப்பட்டது. பொது தேர்தலில் போட்டியிட உள்ளவர்கள் நவம்பர் 4ஆம் திகதி முதல் 11ஆம் திகதி நண்பகல் 12 மணி வரையான காலப்பகுதியில் வேட்புமனுக்களை கையளிக்க முடியும். அதற்கமைய நவம்பர் 14ஆம் தேதி வியாழக்கிழமை பொது தேர்தலுக்கான வாக்கெடுப்பை நடத்தவும் 10வது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வை நவம்பர் 21ஆம் தேதி வியாழக்கிழமை நடத்துவதற்கும் தீர்மானித்து ஜனாதிபதியால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டது. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதன் காரணமாக சுமார் 85 எம்பிக்கள் ஓய்வூதிய உரிமையை இழந்துள்ளனர். பாராளுமன்றத்தில் 5 ஆண்டுகளை நிறைவு செய்யும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வாழ்நாள் முழுவதும் 45,000 ரூபாவை வாழ்நாள் ஓய்வூதியமாக பெறுவார்கள். ஆனால் அடுத்த ஆண்டு முடிவடைய இருந்த பாராளுமன்றம் தற்போது கலைக்கப்பட்டுள்ளதால் மேற்படி எம்பிக்கள் அந்த சிறப்புரிமையை இழப்பார்கள். 9வது பாராளுமன்றம் 2020 ஆகஸ்ட் 20 அன்று தொடங்கியது. அதன்படி பாராளுமன்றத்தின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் முடிவடைய இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நவம்பர் 5ஆம் தேதி நடக்கவுள்ள அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் குடியரசு கட்சி சார்பில் போட்டியிடும் டொனால்டு ட்ரம்ப் மீது அடுத்தடுத்து கொலை முயற்சிகள் நடந்து வருவது குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. கடந்த ஜூலை 13ஆம் திகதி பென்சில்வேனியாவில், கடந்த செப்டம்பர் 16ஆம் திகதி புளோரிடாவிலும் ட்ரம்ப் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. தொடர்ந்து ட்ரம்ப் குறிவைக்கப்பட்டு வரும் நிலையில் ஜனநாயக கட்சி ஜனாதிபதி வேட்பாளர் கமலா ஹாரிஸின் பிரச்சார அலுவலகத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு வெளிநாட்டு சதி காரணம் என்ற கேள்வி எழுந்து வரும் நிலையில் தனது உயிருக்கு ஈரான் நாட்டினது அதிக அச்சுறுத்தல் இருப்பதாக ட்ரம்ப் கூறியுள்ளார்.
தனது சமூக வலைதள பக்கத்தில் ட்ரம்ப் கூறியதாவது: எனது உயிருக்கு ஈரானால் அச்சுறுத்தல் உள்ளது. மொத்த அமெரிக்க ராணுவமும் விழிப்புடன் காத்திருக்கிறது. ஏற்கனவே என்னை கொல்வதற்காக ஈரான் மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியில் முடிந்தது. ஆனால் மீண்டும் அவர்கள் என்னை கொல்ல முயற்சிக்கின்றனர். இது யாருக்கும் நல்லதல்ல. இதற்கு முன் இருந்ததை விட என்னை சுற்று அதிக பாதுகாவலருக்கும் ஆயுதத்துடன் எந்நேரமும் காவலுக்கு இருக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது என்று தெரிவித்துள்ளார். பலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியா ஈரானில் வைத்து கொல்லப்பட்டதுடன் அதற்கு இஸ்ரேல் மீது பதில் தாக்குதல் நடத்த வேண்டாம் என்று அமெரிக்கா ஈரானுக்கு அழுத்தம் கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. சந்தையில் முட்டையின் விலை வீழ்ச்சியுடன் ஒப்பிடுகையில் முட்டை தொடர்பாக பேக்கரி பொருட்களின் விலையும் குறைய வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் சந்தையில் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்ட முட்டை ஒன்றின் விலை தற்போது 28 முதல் 35 ரூபாய் வரையில் உள்ளதாக அதன் தலைவர் துசிந்த இந்திரஜித் உடுவர தெரிவித்தார். இதன்படி அதன் அனுகூலத்தை நுகர்வோருக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நுகர்வோர் அதிகார சபையின் தலைவர் துசித இந்திரஜித் உடுவர தெரிவித்தார். சில பிரதேசங்களில் தேங்காய் ஓட்டின் விலை 150 ரூபாக அதிகரித்துள்ளதாகவும் அதன் காரணமாக நுகர்வோர் மற்றும் உணவக உரிமையாளர்கள் கடும் அசௌகரியங்களை சந்தித்து வருவதாகவும் தெரியவந்துள்ளது. சாதாரண அளவிலான தேங்காய் ஒன்றின் விலை 120 தொடக்கம் 130 ரூபாய் வரையில் காணப்படும் நிலையில் அதற்கு ஏற்ற விதத்தில் தேங்காய் எண்ணெய் விலையும் அதிகரித்துள்ளது. 400 ரூபாய்க்கும் 420 ரூபாய்க்கும் இடையே விற்பனை செய்யப்பட்ட சாதாரண தரத்திலான தேங்காய் எண்ணெய் போத்தல் ஒன்றின் விலை 500 தொடக்கம் 600 ரூபாய் வரையில் அதிகரித்துள்ளது. தற்போது தேங்காய் கிடைப்பது அரிது என்பதால் இவ்வாறு விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் நிலவும் கடவுச்சீட்டு நெருக்கடியை அக்டோபர் 15, 20க்குள் தீர்த்து வைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள பொது பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். எனினும் அக்டோபர் இறுதிக்குள் புதிய கடவுச்சீட்டுகள் வந்து சேரும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் ஏற்கனவே ஆகஸ்ட் மாதம் தெரிவித்திருந்தது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பில் உரிய தரப்பினருடன் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் அக்டோபர் மாதம் 15 அல்லது 16ஆம் தேதிக்குள் இந்த வரிசைகளை இல்லாது செய்ய முடியும் எனவும் புதிய கடவுச்சீட்டு முறைமையை அறிமுகப்படுத்த முடியும் என எமக்கு உறுதியளிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதிக்குள் அந்த பணிகளை நிறைவு செய்வதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேபோன்று தற்போது ஏற்பட்டுள்ள கடவுச்சீட்டு வரிசை இல்லாமல் செய்வதற்கான திட்டங்களும் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற பொது தேர்தல் தொடர்பாக ஆவணங்களை அச்சிடும் பணிகள் தொடங்கியுள்ளதாக அரசு ஆட்சியர் கங்காணி கல்பனா லியனகே தெரிவித்தார். பாராளுமன்ற பொது தேர்தல் மற்றும் எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான போதிய ஆவணங்கள் அரசாங்க ஆட்சியகத்தில் இருப்பதாக அவர் கூறினார். பாராளுமன்ற பொது தேர்தலுக்கான அறிவிப்பு, வர்த்தமானி அறிவித்தல் போன்றவற்றை அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற பொது தேர்தலில் 25 மாவட்டங்களிலும் வேட்புமனுக்கள் ஏற்கப்படுவதால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலா 25 வாக்குச்சீட்டுகள் அச்சடிக்கப்பட உள்ளன. அரச வாகனங்களை துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான பல வாகனங்கள் காலி நுழைவாயிலுக்கு அருகில் நிறுத்தப்பட்டுள்ளமை காண முடிகிறது. ஜனாதிபதி செயலகத்தினூடாக பல்வேறு பணிகளுக்காக நியமிக்கப்பட்ட உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்பட்ட 97 அரச வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்தில் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. அந்த அலுவலகத்தை அடுத்துள்ள காலி நுழைவாயிலுக்கு அருகில் நேற்று முதல் அந்த வாகனங்கள் இவ்வாறு நிறுத்தப்பட்டுள்ளன. புதிய ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் அந்த வாகனங்களை பயன்படுத்தியவர்கள் வாகனங்களை நிறுத்தியுள்ளதாக அந்த இடத்தில் விஜயம் செய்த தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு வசந்த சமரசிங்க தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளின் கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றது. நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளி கட்சி தலைவர் சி வேந்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் கோவிந்தன் கருணாகரன், ஊடக பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்த், ஜனநாயக போராளி கட்சியின் ஊடக பேச்சாளர் க துளசி உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்தியா செல்ல உள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய எல்லை தாண்டிய மீனவர்கள் தொடர்பில் பேச வேண்டும் என யாழ் மாவட்ட கிராமிய கடத்தொழில் சங்கத்தின் தலைவர் செல்லத்துரை நற்குணம் கோரிக்கை முன்வைத்தார். நேற்று புதன்கிழமை யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்தியா எல்லை தாண்டிய மீனவர்களின் வருகையால் வடபகுதி மீனவர்கள் பாரிய இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். கடந்த அரசாங்கத்தில் மீனவ சமூகம் முன்வைத்த கோரிக்கைக்கு இணங்க இந்திய மீனவர்களின் அத்துமீறல் ஓரளவேனும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட நிலையில் பலர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் புதிய ஜனாதிபதி அனுரகுமார பதவியேற்றுள்ள நிலையில் எமது மீனவர்களின் பிரச்சினை தொடர்பில் இந்தியா பிரதமருடன் பேச்சுவார்த்தை நடத்தி நிரந்தர தீர்வினை பெற்றுத்தர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அத்தோடு வடமாகாணத்தில் இடம்பெறும் உள்ளூர் சட்ட விரோத மீன்பிடி நடவடிக்கையையும் தடுத்து நிறுத்துவதோடு சம்பந்தப்பட்டவர்களையும் சட்டத்தின் முன்னிறுத்த வேண்டும். ஆகவே எல்லை தாண்டி இந்திய மீனவர்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வரும் வடபகுதி மீனவர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் புதிய ஜனாதிபதி உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதன்படி வடமாகாண ஆளுநராக யாழ் மாவட்ட முன்னாள் அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகம் நியமிக்கப்பட்டுள்ளார். மத்திய மாகாண ஆளுநராக பேராதனை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சரத் அபேகோன் நியமிக்கப்பட்டுள்ளார். சப்ரகமுவ மாகாண ஆளுநராக சம்பா ஜானகி நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் தென் மாகாண ஆளுநராக முன்னாள் மூத்த நிர்வாக அதிகாரி பந்துல கரிச்சந்திர நியமிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. உலகில் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையின் போது இலங்கையில் மார்பக புற்றுநோயால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டம் தெரிவித்துள்ளது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அதன் சமூக சுகாதார வைத்தியர் நிபுணர் ஹெரரொடி பெர்னாண்டோ மார்பக புற்றுநோயை ஆரம்பத்திலே கண்டறிவதன் மூலம் அதனால் ஏற்படும் மரணங்களின் எண்ணிக்கையை குறைக்க முடியும் என தெரிவித்தார். இலங்கையில் வருடாந்தம் 5000க்கும் அதிகமான மார்பக புற்றுநோய் பதிவாகுவதாக சமூக சுகாதார வைத்திய நிபுணர் குறிப்பிட்டார். உலக நாடுகளில் மார்பக புற்றுநோயின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. ஆனால் இலங்கையுடன் ஒப்பிடும்போது உலகில் முன்கூட்டியே குறித்த நோயை கண்டறிதல் அதிகமாக உள்ளது. எனவே மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது மார்பக புற்றுநோய் ஏற்படும் இறப்புகளின் சதவீதம் இலங்கையில் அதிகரித்துள்ளது. இலங்கையில் சுமார் 5500 பெண்கள் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் ஒரு அங்கமாக நடைபெற்று வரும் சுற்றுலா நியூசிலாந்து இலங்கை அணிகளுக்கிடையிலான இரு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் இரண்டாவதும் இறுதியுமான போட்டி இன்று காலை 10 மணிக்கு காலி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் ஆரம்பமாகியுள்ளது. இரு அணிகளுக்கும் இடையில் கடந்த 18ஆம் தேதி ஆரம்பமாகி கடந்த திங்கட்கிழமை நிறைவடைந்த முதல் டெஸ்ட் போட்டியில் 63 ஓட்டங்களினால் வெற்றியீட்டிய இலங்கை அணி நியூசிலாந்துடன் 5 ஆண்டுகளின் பின்னர் முதல் வெற்றியை பதிவு செய்தது. மேலும் நியூசிலாந்து அணியுடன் தொடர்ச்சியாக ஹேட்ரிக் தோல்விகளை சந்தித்த பின்னர் இலங்கை அணி மீண்டும் வெற்றி பயணத்தை ஆரம்பித்தது. அது மாத்திரமல்லாது அண்மையில் இங்கிலாந்து மண்ணில் இங்கிலாந்து அணியுடன் 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் மூன்றாவது டெஸ்ட் போட்டியிலும் நியூசிலாந்துடனான முதல் டெஸ்டிலும் வெற்றியீட்டிய இலங்கை அணி தொடர்ச்சியாக இரு வெற்றிகளுடன் வலம் பெறுகிறது.
இந்நிலையில் இன்று ஆரம்பமாகும் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி இலங்கை அணி வெற்றி பெற்று அல்லது போட்டி சமநிலை நிறைவடைந்தால் இலங்கை அணி 15 ஆண்டுகளின் பின்னர் நியூசிலாந்துடன் டெஸ்ட் தொடரை வென்ற வரலாற்றை பதிவு செய்யும். சில மாதங்களுக்கு முன்பு தாய்லாந்து நாடாளுமன்றம் ஓரின சேர்க்கை திருமணத்தை சட்டப்பூர்வமாக்கும் சட்டமூலத்தை நிறைவேற்றியது. இந்த சட்டம் மூலம் மன்னரின் ஒப்புதல் கிடைத்துள்ளது. இந்த சட்டம் தாய்லாந்தில் இன்னும் 120 நாட்களுக்கு பிறகு சட்டமாகிறது. இதன் மூலம் ஒரே பாலின திருமணத்தை சட்டப்பூர்வமாக்கி மூன்றாவது நாடாக விளங்குகிறது. பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆனையிறவு சோதனை சாவடியில் நேற்று காலை 10 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் சோதனையிட்ட போது 4 கிலோ 400 கிராம் கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு திருமுருகண்டி பகுதியைச் சேர்ந்த 18 மற்றும் 25 வயதான இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிளையும் போலீசார் மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வத்தேகம ஸ்ரீமல்வத்த பிரதேசத்தில் மகாவலி கங்கையில் நீராட சென்ற 5 இளைஞர்களில் இருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளனர். குறித்த இளைஞர்கள் நேற்று மதியம் நீராடி கொண்டிருந்த போது 3 இளைஞர்கள் நீரில் மூழ்கி அடித்து செல்லப்பட்டனர். இதில் ஒருவர் காப்பாற்றப்பட்டு சிகிச்சைக்காக கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வத்தேகம பிரதேசத்தில் வசிக்கும் 19 வயது மற்றும் 22 வயதுடைய இரு இளைஞர்களே இவ்வாறு காணாமல் போயுள்ளனர். இந்த இளைஞர்கள் ஒருவரின் தாயார் வெளிநாட்டில் இருந்து கடந்த தினம் இலங்கை திரும்பியுள்ளதாகவும் அவர் கொண்டு வந்த வெளிநாட்டு மதுபான போத்தலை குடித்துவிட்டு ஆற்றில் குதித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அங்குரச சியாமலகூட பிடபெத்திர வீதியில் பொகோபொட சந்திக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை ஆசிரியரும் அவரது கணவரும் உயிரிழந்துள்ளதாக அங்குரச போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிள் ஒன்று வேனுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்கள் மாஹுர பிரதேசத்தை சேர்ந்த 28 வயதான பக்கியாபுல ரோஸ் மற்றும் அவரது கணவர் இந்திக சம்பத் என அடையாளம் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து குறித்து தொடர்பில் வேனின் சாரதி கைது செய்யப்பட்டதுடன் அங்குரச போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் மோட்டார் சைக்கிள் வேனுடன் மோதியதில் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். முதலாம் வட்டாரம் புங்குடித்தீவு பகுதியைச் சேர்ந்த லட்சுமிகாந்தன் தடஞ்சன் 36 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேலும் சம்பவம் குறித்து தெரிய வருவதாவது, இவர் கடந்த 15ஆம் திகதி யாழ்ப்பாணம் பன்னி வீதியால் சென்று கொண்டிருந்த வேளை வீதியால் சென்ற வேன் மீது இவரது மோட்டார் சைக்கிளின் கைப்பிடி தட்டுப்பட்டது. இந்நிலையில் அவர் கீழே விழுந்து மயங்கியுள்ளார். அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்றைய தினம் இரவு 10 மணியளவில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.